என்னம்மா உள்ள இருக்கிற?
மம்மி என்ன உள்ள வச்சு பூட்டிட்டு போயிட்டாங்க டாடி.
எங்க?
தெரியலையே. எனக்கு பசிக்குது டாடி.
தம்பி, நீ இந்த வீட்டை வேணாலும் உட, ஆனா இந்த பூட்டை மட்டும் உடைச்சிடாத. இந்த பூட்டுக்கு பின்னால ஒரு பெரிய சரித்திரமே இருக்குது.
எங்க வீட்டுல எங்க போயிருக்காங்க?
ராஜேஸ்வரி தியேட்டருக்கு கணவனே கண்கண்ட தெய்வம் படம் பார்க்க போறேன்னு போயிருக்கிறாங்க. பாவம், அந்த படத்தை நேத்தே எடுத்துட்டாங்க. குத்து மதிப்பா பார்த்தா இந்த ஆளு நல்ல ஆளுதான். ஆனா இவரு சம்சாரத்தோட இந்த வீட்டுல குடியிருக்கிறதுனாலதான் என்னுடைய எதிர் வீட்டுக்கு யாரும் குடி வர மாட்டேங்கிறாங்க.
யாரப்பா இது வத்சலான்னு மேனேஜர் கூப்பிடுறாரா? அது யாருமா வத்சலா? மேனேஜர் கூப்பிடுறாரா? சீக்கிரம் போமா வத்சலா, போமா சீக்கிரம், மேனேஜர் கூப்பிடுறாரு உன்னை. போமா சீக்கிரம்.
வாங்க வாங்க.
அம்மா பேய் படம் பார்த்துட்டு வந்துருக்கு போல இருக்கு.
மம்மி பேய் படமா பார்த்துட்டு வந்த?
பாய் மூடுறி. பொண்டாட்டிய பொது இடத்துல பேர் சொல்லி கூப்பிடுறதுக்கே பயப்படுவாங்கன்னு சொல்லுவாங்க. உங்க அப்பா என்னடானா தியேட்டர்ல ஸ்லைடுல போட்டு காமிச்சிட்டாரு, பெருசா வச்சலான்னு. வச்சலா என் பொண்டாட்டி, வச்சலா என் பொண்டாட்டின்னு. தியேட்டருக்கு வந்த பொறிக்கு பசங்க எல்லாம் படம் முடிஞ்சு போகும்போது வச்சலா உன்னை மேனேஜர் கூப்பிட்டாரு, வச்சலா உன்னை மேனேஜர் கூப்பிட்டாரு சொல்லிட்டு தான் போறானுங்க.
சும்மாவா விட்டாவங்களா?
நேர்ல சொல்லியிருந்தா இடுப்புல உடைச்சிருப்பேன். சொல்லிட்டு சொல்லிட்டு மறைஞ்சில போயிடுறானுங்க. ச்சே, யார சொல்லி என்ன பண்ண? எல்லாம் எங்க அப்பனை சொல்லணும். ஒரு படிச்சவனுக்கு ஒரு பணக்காரனுக்கு கட்டி கொடுத்திருந்தா ஒரு பண்பு தெரிஞ்சிருக்கும். இப்படி இங்கிதம் தெரியாத ஆளுக்கு கட்டி கொடுத்தா இம்சை தான் பண்ணணும்.
நான் போடட்டுமா?
அதான் பெருசா போட்டீங்களே ஸ்லைடு, அது போதாது?
அவ சத்தம் தான் கேக்குது, மருது சத்தத்தையே காணுமே.
கொஞ்சம் இருங்க, இப்பதானே ஆரம்பிச்சிருக்காங்க. கிளைமாக்ஸ் என்னன்னு பாக்கலாம்.
பொழுது விடிஞ்சு பொழுது போனா இந்த வீட்டை பாக்குறதே உங்களுக்கு ஒரு பொழப்பா போச்சு.
அட சும்மாரியா, புள்ளைய வச்சு பூட்டி விட்டா அவ சினிமாவுக்கு போயிருக்கா. பொறுத்தது போதும் பொங்கி எழுவான்னு பார்த்தா அவள்ல மனோகர அவசரம் பேசுறா.
இந்த ஊர்ல ஒரு வம்பு தும்புன்னா பேட்ட ரவுடிகளை எல்லாம் பொடி பொடி ஆக்குறவரு இந்த நாக்கு பூச்சிக்கிட்ட நடுநடுங்கில சாவறாரு.
யோ, பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்திருந்தா உனக்கு இதெல்லாம் தெரியும். நீ அர்த்தராத்திரில ஐட்டத்தை தள்ளிட்டு வந்த கேஸ், உனக்கு எங்க இதெல்லாம் புரிய போகுது? இங்க புகஞ்சா அங்க எரியும், இங்க அடிச்சா அங்க துடிக்கும்.
ஏடி ரசம் தனியா இருக்குது?
அறிவட்ட முண்டம் தண்ணியா இருக்கிறதுனாலதான் ரசம், கெட்டியா இருந்தா அது குழம்பு.
இது எனக்கு தெரியாதா? சினிமாவுக்கு போன என் தங்கச்சி ஸ்லைடு போட்டு அவமானப்படுத்திருக்கா இவ அண்ணன். வஸ்தலா போன்ல ஓன்னு அழுவுறா.
ஓன்னு அழுகிறது பிடிக்கலைன்னா போனை கட் பண்ண வேண்டியதானே.
நான் ஏன் போனை கட் பண்ணோம்?
காதை கட் பண்ணா மூலி ஆயிடுடா மூதேவி.
என்னங்க இந்த கதவையும் கொஞ்சம் சாத்துங்களேன்.
சரி.
ஐயோ உள்ள வந்து சாத்துங்க.
குழந்தை வெளியே படுத்திருக்க.
ஐயோ இந்த காத்துலயும் மழையிலும் கூட புரியலையா உங்களுக்கு? உள்ள வந்து சாத்துங்க.
நான் எப்படி வெளியே போறது?
எல்லாம் அப்புறம் போகலாம்.
என்ன?
நீங்க தியேட்டர்ல வந்து அவசரமா கூப்பிட்டீங்களா? நானும் வேக வேகமா வந்தேன். கால் அடிபட்டுருச்சுங்க. அங்க மருந்து இருக்கு, எடுத்து போடுங்க.
எங்க?
இங்க. இங்க கணுக்கால வலிக்குதுங்க. கெண்ட கால் கூட வலிக்குதுங்க.
ஓஹோ, முட்டிக்கால் வலிக்குமே.
மம்மி மம்மி,
ஐயோ ஏண்டி
ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன், டாடா.
ஐயோ என்ன ஏண்டி தொந்தரவு பண்ற? ஏமா பயப்பட மவளப்பா.
டாடி டாடி, அம்மா உங்களை எமான்னு கூப்பிடுறாங்களே, ஏன்?
உங்க அம்மாவுக்கு ராத்திரியில நான் ராஜா, பகல்ல எமன். போலாம்.
நீங்க தான் புதுசா குடி வந்திருக்க ஆண்டியா?
ஆமா, நீ யாருமா?
நான் எட்ட வீட்ல இருக்கேன்.
ஆஹா,
உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா?
அடே அப்பா, நீ பெரிய மனுஷி, எனக்கு ஹெல்ப் பண்ண போறியா? வா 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 வா, உட்காரலாமா? ரொம்ப அழகா பேசுறியே, உன் பேர் என்னம்மா?
எனக்கு ரெண்டு பேரு. அப்பா ஒரு பேர் கூப்பிடுவாங்க, அம்மா ஒரு பேர் கூப்பிடுவாங்க.
சட்டப்படி தப்பு. எது? பெத்த குழந்தைய பொண்டாட்டி ஒரு பேரை சொல்லி கூப்பிடுறது, புருஷன் ஒரு பேரை சொல்லி கூப்பிடுறது.
நீங்க சும்மா இருங்க சித்தப்பா. ஆமா, உன்னை உங்க அம்மா என்ன பேர் சொல்லி கூப்பிடுவாங்க, அப்பா என்ன பேர் சொல்லி கூப்பிடுவாங்க?
அப்பா வந்து குட்டின்னு கூப்பிடுவாங்க, அம்மா வந்து சாரதான் கூப்பிடுவாங்க.
ஆ, அட, என் பேர் கூட சாரதாதா? உங்க டாடிக்கு சாரதாங்கிற பேர் பிடிக்காதா?
ஓஹோ, அது டாடி தான் பேர் வச்சாங்க, ஆனாலும் கூப்பிட மாட்டாங்க.
ஏன்?
சட்டப்படி தப்பு. எது? சட்டத்தை போடுறவனே அதை மீறுற மாதிரி பேரு வச்சவனே அதை கூப்பிடாம இருக்கிறது பெரிய தப்பு. ஏன் உங்க அப்பா உன்னை சாதாரண கூப்பிடல?
தெரியலையே, எங்க அப்பா கிட்ட கேட்டு சொல்றேன்.
இத பாரு.
Thank you aunty. உங்க வீட்ல பொம்மைலாம் இருக்கா?
ம், நிறைய இருக்கே, நீ அப்ப வேணா வந்து விளையாடலாம்.
Thank you aunty.
என்னம்மா அம்மா பக்கத்துல படுத்துக்கலையா?
போங்கப்பா, அம்மா கெட்ட அம்மா, தப்பு தப்பா சொல்றாங்க. நீங்க தானே எனக்கு சாரதான் பேர் வச்சீங்க, பின்ன ஏன் கூப்பிட மாட்டேங்கிறீங்க?
ஆமா.
உங்க பேர் என்னங்க?
சாரதா. எப்ப கொடுப்பீங்க?
December twenty seven.
December? இது ஜனவரி மாசங்க. எனக்கு பொங்கலுக்கு Dress வேணும்.
பாஸ், அம்மா பொங்கலுக்கு வேணும்னு சொல்றாங்க.
மேடம், நீங்க இந்த ஊருக்கு புதுசு போல இருக்கு. உங்களுக்கு முன்னாடி ரொம்ப பேர் ஆர்டர் கொடுத்திருக்காங்க. நீங்க வெயிட் பண்ணி தான் ஆகணும். எங்க கடையில தச்சு போட்டுக்கிறது கௌரவம்னு நினைச்சீங்கன்னா you will have to wait. Otherwise take it back.
Thank you. கடைக்கு முதலாளி அவனுக்கு இங்கிலீஷ் வேற இங்கிலீஷ்.
மேடம், உங்க துணியை நான் தச்சு கொடுக்குறேன்.
உங்க கடை எங்க இருக்கு?
அதான் என் கடை.
ஏயா, அதுவா உன் கடை?
ஆமாங்க.
ஏயா, அதுக்கு எங்க துணி தான் கிடைச்சதா?
நான் இது வரைக்கும் புது துணியை தச்சது இல்லைங்க. என்னை நம்பி யாருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. தயவு செஞ்சு நீங்க எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். நான் தச்சு கொடுக்கறதுல உங்களுக்கு திருப்தி ஏற்பட்டா அப்புறமா காசு கொடுங்க.
துணி வீணா போயிடுச்சுன்னா எங்களுக்கு காசு தருவியா?
பழைய மிஸ்னாச்சுன்னு பாக்குறீங்களா? பழைய பேனாவுல புது கருத்து எழுதுறது இல்லையா?
பேசுறதெல்லாம் வக்கனையா தான் பேசுற, ஆனா துணி தர முடியாது. வாங்கடி போலாம்.
எங்கடி தச்ச இந்த Dress?
குயின்ஸ்லயா?
நோ.
ரிட்ஸ்லயா?
நோ.
கிரீன்லேண்ட்லயா?
நோ.
எங்க தாண்டி தச்ச?
நான் யார்கிட்ட தச்சேன்னு சொன்னா நீங்கெல்லாம் அவர்கிட்டயே Dress தச்சுக்குவீங்களா?
சரி சரி சொல்லு.
ம், நீங்கெல்லாம் யாரை நெக்லெக்ட் பண்ணீங்களோ அவரே தான் இந்த Dress தச்சார்.
என்னடி சொல்ற?
ம், இது பாருங்க, ஒரு மனுஷனோட திறமை அவன் இருக்கிற இடத்தை பொறுத்தது இல்ல, கிடைக்கிற சந்தர்ப்பத்தை பொறுத்தது. பழைய பேனாவில தான் புதிய கருத்துக்கள் எழுத முடியும். வாங்க.
என்னடி இது, பஸ் ஸ்டாப்ல கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சிருக்க?
வாங்க.
வணக்கங்க.
வணக்கம். இவர்தான்.
இவரா தைச்சாரு?
ம்,
நம்ப முடியல, இவரா தைச்சாரு?
பொய் சொல்லாம சொல்லு, இந்த Dress இவரா தச்சாரு?
இது பாருங்க, நீங்க தான் இந்த Dress தச்சீங்கன்னு யாரும் நம்ப மாட்டேன்றாங்க. இப்போ அது நம்பிக்கை வந்ததா? ஆர்டர்ஸ் எல்லாம் கொடுங்க. ஆ, இது சல்வார் கமீஸ், குண்டுக்கு சுடிதார் வேணுமா?
இந்தடி.
இது மிடி, இவளுக்கு ஸ்கர்ட் அண்ட் பிளவுஸ்.
அண்ணே, கொஞ்சம் காலை எடுங்க. இது எனக்கு சோறு போடுற தெய்வம்.
உனக்கு சோறு போட தாண்டா வந்திருக்கேன். முதல்ல இந்த செருப்பை தச்சு கொடு.
இது செருப்பு தைக்கிற மிஷின்ல துணி தைக்கிற மிஷின்.
மிஷின்னா எல்லாத்தையும் தாண்டா தைக்கணும். தைக்காத மிஷின் ஏன்டா வச்சிருக்க?
என்னது, என்ன அக்கிரமமா இருக்கு?
நீ என்னடி வக்காலத்து வாங்குற அப்படின்னு தான் வச்சுக்க.
எடுறா கைய.
எடுக்கலன்னா
ஐயோ, டாக்ஸி!
துட்டு கொடுக்க யோக்கியதை கிடையாது. இந்த தட்டு முட்டு சாமானுக்கு குறைச்சே இல்ல. வாடகைக்கு அலைஞ்சு அலைஞ்சு காலு தேஞ்சு போச்சு.
ஐயா ஐயா வேண்டாம் ஐயா, இது அக்கிரமம் ஐயா. ஐயா கொஞ்சம் கருணை காட்டுங்க ஐயா.
எத்தனை நாளைக்குமா கருணை காட்டுறது? இந்த வந்துட்டாரே.
மருது மருது, என்ன பாச்சு?
அண்ணே என்ன ஆச்சு?
எனக்கு ஒண்ணும் இல்லம்மா. இங்க என்ன பிரச்சனை?
ஆறு மாசமாச்சு வீட்டு வாடகை கொடுத்து, அடுப்பு மட்டும் எரியுது.
ஐயா, இன்னைக்கு கொடுத்துடலாம்னு தான் நினைச்சேன்.
நீ நினைப்பையா, ஆனா உன்னால கொடுக்க முடியாது. மழை பெஞ்சா குளம் நிறையல, பனி பெஞ்சுதான் குளம் நிறைய போதா. ஆனா போயா, அவன மாதிரி பைத்தியக்காரன் இல்ல. ஓஹோ நானா
இனிமே இந்த வீடு தான் உங்க வீடு. இந்த வீட்டுக்கு வாடகை கொடுக்கணுங்கிற எண்ணமே உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா இது என் சொந்த வீடு.
எங்களால உங்களுக்கு எதுக்குங்க தொல்லை?
எனக்கு ஒண்ணும் தொல்லை இல்லையே. நான் சின்ன வயசுலயே அப்பா அம்மா இழந்தவ. எனக்கு இருக்கிறதெல்லாம் ஒரு வக்கீல் சித்தப்பா, அவரும் திருச்சியில இருக்காரு. நீங்கெல்லாம் இங்க இருந்தா எனக்கு ஒரு துணை மாதிரி இருக்கும்.
We will never forget this help.
என்னம்மா அப்படி பாக்குறீங்க? என் பொண்ணு இங்கிலீஷ் பேசுறாளேனா கஞ்சிக்கு கஷ்டப்பட்டாலும் என் புள்ள அவளை காலேஜ் வரைக்கும் படிக்க வச்சிருக்காமா.
ஆமாங்க, என் தங்கச்சிக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டேன்னா என் கடமை முடிஞ்சு போயிடும்.
உங்க கடமை முடிஞ்சிட்டா போதுமா? உங்க அம்மாவுக்கு ஒரு கடமை இருக்கே, அது முடிய வேண்டாமா?
ஒரு ஊசி உடைஞ்சு போனாலே மாத்து ஊசி வாங்குறதுக்கே வழி இல்லாதவன் இன்னைக்கு என் மிஷினை வேற உடைச்சிட்டாங்க. என் குடும்பத்தை எப்படி காப்பாற்ற போறேன்னு எனக்கே தெரியல.
மிஷின் உடைஞ்சு போனா பரவாயில்லைங்க, உங்க மனசு தான் உடையக்கூடாது. மனசுல வைராகியம் இருந்தா மலையை கூட கடுகாக்கலாம்.